ராஜராஜ சோழன்.
ராஜராஜ ராஜராஜ சோழன் கொஞ்சம் மாத்திக்கணும்.
சரி.
நீங்க ஹிஸ்டாரியன் மாதிரி ஆயிடுவீங்க, மற்ற யூடியூப் மாதிரி ஆயிடுவீங்க. சிரமப்படாம முழு பெயர் சொல்லணும்.
சரிங்க.
ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார், ஸ்வஸ்தி ஸ்ரீ உடையார் ராஜராஜ தேவர் ஃபர்ஸ்ட், முதலாம்.
சரிங்க சரிங்கய்யா.
அவருடைய பெயர்ல அவருடைய ஆட்சி காலத்துல ஒருத்தர் இருந்திருக்கார், கோலக்கவன்.
சரி. சரிங்கய்யா.
இந்த பேரை மறந்துக்கிட்டு மறக்க வேணா, சும்மா பதிவு பண்ணுங்க.
சரிங்கய்யா.
கோலக்கவன் ஒருத்தர், இவர் ராயல் ஆபீசரா இருந்திருக்கணும், இல்லாட்டி சின்ன அரசரா இருக்கணும்.
கோலக்கவன். ஓ.
கோலக்கவன் தமிழ்ல அப்படித்தான் எழுதப்பட்டிருக்கு.
சரிங்கய்யா. சரிங்க.
காலக்கவன்ல கோலக்கவன் தான் எழுதியிருக்கு.
ஓ ஓ.
அவர் பேரு, அவர் வந்து அவர் பேர்ல வந்து நல்ல இந்த தெய்வத்தோட பேர் பார்த்து இது வடமொழியில இருக்கு.
சரிங்கய்யா.
விருஷ வாப விருஷ வாகன தேவர், விருஷ விருஷா விருஷ ஆபரண விருஷ
பெருசு ஆபரணம்.
விருஷ ஆப விருஷாபரண தேவர் அப்படின்னு இருக்கு.
சரிங்க. சரி சரிங்கய்யா.
விருஷ வாகன தேவர், விருஷப விருஷப வாகன தேவர் சொல்லுங்க.
ஆ. சரிங்கய்யா.
விருஷப
விருசப வாகன தேவர். ஆ.
வாகன தேவர் இறைவனோட ஒரு திருமேனி பஞ்ச, இது வந்து காப்பர் ஐடம்,
பெயர். சரிங்கய்யா. சரிங்க.
தாமரத்துல செய்யப்பட்ட ஒரு ஐடம்.
ஓ ஓ ஆ.
அதை கொடுத்துட்டு அதுக்கு பணம் கொடுக்குறாங்க கொடையா. எதுக்குன்னா வழிபாட்டுக்கு, இந்த தெய்வ விக்கிரகத்துக்கு வழிபாட்டுக்கு.
ஓ ஓ. சரிங்கய்யா.
வழிபாடுன்னா வழிபாடுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒர்ஷிப், படை வழிபாடு, ஆஃபர்னா படைத்தலுக்கு, படைத்தல் படைத்தலுக்கு வழிபாட்டுக்கு இல்ல, படைத்தலுக்காக மணி கொடுக்குறா, பணம், அந்த காலத்து பணம்.
ஆமாம். ம் ம். சரிங்க.
அதுக்கு வந்து ஆபரணம் கொடுக்குறாங்க, தங்க ஆபரணம்.
சரிங்கய்யா. சரிங்க. சரிங்கய்யா.
எதுக்கு?
சரிங்க.
இந்த தெய்வ திருமேனிக்கு அப்படின்னா இந்த ஐடலுக்கு அப்படின்னா எல்லாருக்கும் தெரியணும், இது ஒரு மெட்டல் ஐடல் அப்படின்னா உலோக தெய்வ திருமேனி, கல் தெய்வ திருமேனி அல்ல, உலோக தெய்வ திருமேனி.
சரி. சரிங்கய்யா. சரி. சரிங்கய்யா. ம் ம்.
இதுக்கு இதை இவ்வளவு பண்றா. இதனுடைய பேரு விருஷபவ விருஷப வாகன தேவர் பேரு.
சரிங்கய்யா.
இவருக்கு என்னென்ன பண்ணிருக்காங்க ஏற்கனவே சொல்லிட்டேன். இது எப்படி சொல்றீங்க? அடுத்தது என்ன ஆவணம், என்ன அதிகாரப்பூர்வமா எப்படி உங்களால சொல்ல முடியும்னா, அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியும்.
சரிங்கய்யா.
காரணம், இதுக்கு இது வந்து ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு அந்த காலத்துல தொல்லியல் துறையால, மத்திய தொல்லியல் துறையால ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு.
சரி. சரிங்கய்யா. ம்.
எந்த வருடம்? மத்தியன்னா நம்ம மத்திய இல்ல, பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் இந்தியா அவனே ஆவணப்படுத்தியிருக்கான்.
ஓ. சரிங்கய்யா. ஓ சரிங்கய்யா.
பிரிட்டிஷ் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொல்லியல் துறை ஆவணப்படுத்தியிருக்கு. அந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு.
ம் ம்.
ஆவண எண் வந்து நானூத்தி ஐம்பத்தி ஆறு. அப்படின்னா இந்த நானூத்தி ஐம்பத்தி ஆறு ஆ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல இருக்கக்கூடிய எங்களுக்கு இருக்கக்கூடிய கல்வெட்டு ஆவணங்களை எங்களுக்கு கொடுங்க.
ம். சரிங்கய்யா.
திருவெண்காட்டு கோயில் சம்பந்தப்பட்டது,
ம்.
விருஷப வாகனத்தேவர் ஐடலை கொடையா கொடுத்தது சம்பந்தப்பட்டது அப்படின்னு நீங்க எழுதி அனுப்பிச்சீங்கன்னா பணம் கட்டி ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட்ல கண்டிப்பா அவங்க கொடுக்கணும். கொடுக்கலன்னா முப்பத்தஞ்சு முப்பது நாள் நீங்க கொடுக்கணும். முப்பத்தோராது நாள் நீங்க கொடுக்கல அப்படின்னா உங்க மேல நடவடிக்கை எடுத்து உங்க சம்பளத்துல இருந்து நாள் ஒன்றுக்கு இருநூத்தி ஐம்பது ரூபா வர்றதுக்கு வேண்டிய நடவடிக்கையை நான் மேற்கொள்வேன் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா அப்பதான் அவங்க பயந்துகிட்டு கொடுப்பாங்க.
சரிங்க. சரி. சரிங்கய்யா. ஓ.
பொய் சொல்ல முடியாது, ஆவணம் உங்கள்கிட்ட இருக்கு, நீங்க இல்லைன்னு சொல்ல முடியாது.
ஓ சரிங்கய்யா.
கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்க மேல தண்டனை வரும். ஒரு எவ்வளவு நாளைக்கு கொடுக்காம இருக்கீங்களோ அத்தனை நாளைக்கு ஒரு நாளைக்கு இருநூத்தம்பது ரூபா உங்க சம்பளத்துல பிடிப்போம் அப்படின்னு சட்டத்துல இருக்கிறதுனால நீங்க எடுத்து இப்படிதான் நீங்க கேட்கணும்.
ம் ம். சரிங்கய்யா. ஓ.
அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது வாங்க இது திருமதி சுவலட்சுமி, உங்களுக்கு அடுத்த கல்வெட்டு என்ன கல்வெட்டு?
சரிங்க. ஓ ஓ ஆ சரி.
அடுத்த அடுத்த ஐடல், ஐடலும் கல்வெட்டும் சேர்ந்து சேர்ந்து வருது.